shorts மட்டுமே போட்டு யூடியூப்பில் பணம் சம்பாதிக்க முடியுமா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா shorts மட்டுமே போட்டு நிறைய பணம் சம்பாதிக்கிறாங்க, மணி ஏர்ன் பண்ணுறாங்க. அதனால் எப்படி நாம் வந்து shorts மட்டுமே போட்டு நம்ம யூடியூப்பில் மணி ஏர்ன் பண்ணுறது அப்படிங்கிறது இந்த வீடியோ பார்க்குறோம். இப்போ நிறைய யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா இப்போ சுரேஷ்குமார் அப்படிங்கிற யூடியூப் சேனலில் வெறும் shorts தான் போடுவாங்க. வெறும் shorts மட்டும் தான், லாங் வீடியோவே போட மாட்டாங்க, ஷார்ட் வீடியோ மட்டும் போடுவாங்க. அதேமாரி ஷார்ட் வீடியோவை மட்டும் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக மணி ஏர்ன் பண்ண முடியலாம். நீங்கள் யாரெல்லாம் ஷார்ட் வீடியோ போடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு சினிமாவில் ஒரு சான்ஸ் கிடைச்சா ஒரு வாய்ப்பு நடிக்கிறேன், அவங்க shorts வீடியோ போடலாம். இல்லை நான் ஒரு கடை வச்சுக்கிறேன், அதுமாரி இல்லை நீங்கள் வீட்டில் இருக்கிறீங்க, ஃபஸ்ட்டு நீங்கள் இப்போ தான் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கிறேன், ஃபஸ்ட்டு ஒரு யூடியூப் சேனல் இப்போ தான் ஆரம்பிச்சுக்கிறேன், ஒரு 50 சப்ஸ்கிரைபர் கூட இல்லை அப்படிங்கிறீங்க, நீங்கள் வந்து மானிட்டேஷனே ஒன்றும் சேனல் ஆகலை அப்படிங்கிறீங்க, நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து நீங்கள் வந்து shorts போடுறது தான் பெட்ரு. shorts போடுறீங்கன்னா இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு எலிஜிபிலிட்டி அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 3 எலிஜிபிலிட்டி இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு எலிஜிபிலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து அட்லீஸ்ட் 500 சப்ஸ்கிரைபர் வந்திருக்கணும். 365 நாளில் 500 சப்ஸ்கிரைபரை நீங்கள் வந்து ரீச் பண்ணியிருக்கணும். அடுத்தது 3 மாதத்தில் 3 வீடியோவாவது நீங்கள் வந்து அப்லோட் பண்ணியிருக்கணும் யூடியூப்பில். 3 மில்லியன் வியூஸு அந்த 3 மாதத்தில் உங்கள் ஷார்ட் வீடியோ வந்து 3 மில்லியன் 3M views நீ போயிருக்கணும். 3Mனா 30 லட்சம் வியூஸ் போயிருக்கணும். இது பண்ணியிருந்தால் உங்கள் சேனல் வந்து மானிட்டேஷன் ஆயிரும். 30 லட்சமான பெருசாக இருக்கிறீங்க, அதெல்லாம் ஈஸியாக போயிடும். 3 மில்லியன் எல்லாம் ஏதோ ஒரு ஷார்ட் வீடியோ, ஏதாவது ஒரு நீங்கள் 3 மாதத்தில் போடுற ஒரு ஷார்ட் வீடியோ, ஏதாவது ஒரு ஷார்ட் வீடியோவோ இல்லை எதுக்காகவும் சேர்த்து எல்லா 3 மாதத்துக்கும் சேர்த்தி, இப்போ 3 மாதத்துக்கு நீங்கள் ஒரு நாளைக்கு 3 வீடியோ 6 வீடியோ போடுறீங்க வைங்க, அந்த வியூஸ் எல்லாம் கணக்கு பண்ணுவாங்க. அந்த எல்லா வியூஸையும் கணக்கு பண்ணி பார்ப்பாங்க. கணக்கு பண்ணி பார்த்தாங்கன்னா 30 லட்சம் வியூஸு போயிருந்துச்சு அப்படின்னா உங்கள் சேனலில் மானிசேஷன் ஆயிரும். இது வந்து ஃபஸ்ட் எலிஜிபிலிட்டி. ரெண்டாவது எலிஜிபிலிட்டி என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து 3000 சப்ஸ்கிரைபரு, அப்புறம் நீங்கள் வந்து 10 மில்லியன் வியூஸ், 10 மில்லியன் வியூஸ் போயிருக்கணும். 10 மில்லியன்ஸ்னால் ஒரு கோடி வியூஸ் போயிருக்கணும். இதுமாரி ரெண்டாவது எலிஜிபிலிட்டி. மூணாவது எலிஜிபிலிட்டி வந்து அது வந்து அதேமாரி தான். அதனால் வந்து நீங்கள் வந்து shorts மட்டுமே இந்த எலிஜிபிலிட்டியில் ஈஸியாக ரீச் பண்ணிடலாம். ஒரு 3 மாதத்துலேயே நீங்கள் ரீச் பண்ணிடலாம், டெய்லியும் கண்டினியூஸாக வீடியோ போட்டீங்க அப்படின்னா. அதனால் வந்து நீங்கள் ஷார்ட் வீடியோ வந்து எடுக்கிறீங்க அப்படின்னா, ஷார்ட் வீடியோ வந்து நீங்கள் வந்து ஒரு யாரெல்லாம் இந்த ஷார்ட் வீடியோ போடலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு சினிமாவில் போகலான்ட்டு இருக்கிறேன், சான்ஸ் கிடைச்சா ஒரு வாய்ப்பு கிடைக்கலான்ட்டு அப்படின்ட்டு இருக்கிறீங்க, அந்தமாரி நீங்கள். ஆனால் shorts போடுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. பெரிய வீடியோவோடய ஷார்ட் வீடியோ நீங்கள் சும்மா எடுக்கிறத எடுத்து போட்டுகிட்டே இருக்கலாம். போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மானிட்டேஷன் ஆயிரும். அப்புறம் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், நீங்கள் டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷனை வந்து இது ஆன் பண்ணியிருக்கணும். அப்போ தான் உங்கள் சேனல் வந்து மானிட்டேஷனே ஆகும். நீங்கள் ஷார்ட் வீடியோ போடுறீங்கன்னா போட ஆரம்பிக்கலையே ஒரு 50-60 சப்ஸ்கிரைப் வந்த உடனேயே நீங்கள் வந்து டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் வந்து நீங்கள் ஆன் பண்ண பாருங்கள். அப்படி டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் ஆன் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் சேனல் மானிட்டேஷன் ஆயிரும். அதனால் நீங்கள் shorts மட்டுமே போட்டு நீங்கள் ஈஸியாக மணி ஏர்ன் பண்ணலாம். லாங் வீடியோ போட வேணுங்கிற அவசியமே இல்லை. இப்போ நிறைய சேனலில் பார்த்தீங்கன்னா shorts வீடியோ மட்டும்தான் போடுவாங்க, ஷார்ட் வீடியோ மட்டும்தான் போடுவாங்க. பார்த்தீங்கன்னா அப்படியே லேக்ஸில் வியூஸ் போகும். ஒரு ஷார்ட் வீடியோ 1 லட்சம் 2 லட்சம் அது போகும். ஆனால் அதையே நீ கண்டினியூவாக போட்டுகிட்டே இருக்கணும். போட்டே இருந்தீங்கன்னா நீ யூடியூப்பில் நல்லா குவாலிட்டியாக போடணும். ஒரு ஷார்ட் வீடியோ போட்டாலும் நல்ல ஒரு குவாலிட்டியாக போட்டிங்கன்னா, அது டைட்டிலு டேக்கு இதெல்லாம் கரெக்டாக வச்சு போட்டிங்கன்னா நல்லா வியூஸ் போகும். அதனால் ஷார்ட் வீடியோ வந்து நீங்கள் வந்து நல்ல ஒரு பிரபலமாக ஆகணும். ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு யூடியூப் சேனலை ஆரம்பிக்கிறீங்கனாவே ஃபஸ்ட்டு நீங்கள் பெரிய வீடியோவை போடக்கூடாது, ஷார்ட் வீடியோ தான் போடணும். அப்போ மட்டும்தான் உங்கள் அந்த ஷார்ட் வீடியோ மூலியமாக தான் வந்து உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் வருவாங்க. சப்ஸ்கிரைபர்லாம் நிறையா வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு 500 1000 சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க, மானிட்டேஷனெல்லாம் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பெரிய வீடியோ போட ஆரம்பிக்கலாம். அதனால் ஃபஸ்ட்டு எனக்கு சப்ஸ்கிரைபர் வந்து அதிகப்படுத்தணும்னா shorts மட்டும்தான் ஒரே வழி. சப்ஸ்கிரைபரை அதிகப்படுத்தணும் அப்படின்னா shorts மட்டும்தான் ஒரே வழி. நீங்கள் வந்து shorts போட்டிங்கன்னா அது நல்லா வியூஸ் போகும். shorts மட்டும்தான் நல்லா வியூஸ் போகும். பெரிய வீடியோ வந்து நீங்கள் ஒரு வீடியோ போட்டிங்கன்னா 0 வியூஸு 1 வியூஸு இப்படி தான் போகும். ஆனால் ஷார்ட் வீடியோ போட்ட ஒரு செகண்ட் 2 செகண்ட்லேயே shorts அப்படியே 500 வியூஸ் எல்லாம் போகும். அதனால் நீங்கள் வந்து ஷார்ட் வீடியோ போட்டு போட ஆரம்பிங்க. மானிட்டேஷன் ஆகிற வரைக்கும் ஷார்ட் வீடியோ போட்டு நிறையவே யூடியூப் மணி ஏர்ன் பண்ணுறாங்க. நீ ஷார்ட் வீடியோ எடுக்கிறீங்கன்னா அது யூடியூப் ஷார்ட்லேயும் போட்டுக்கலாம், இன்ஸ்டாகிராம்லேயும் போட்டுக்கலாம், ஃபேஸ்புக்கு பேஜு, மோஜி இது எல்லாத்துலேயுமே அந்த ஒரே வீடியோவே எல்லாத்துலேயும் போட்டுக்கலாம். இன்ஸ்டாகிராம்லேயெல்லாம் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் போடுறது அப்படியே இன்ஸ்டாகிராம்லேயும் போடலாம். போட்டிங்கன்னா அதுலேயும் உங்களுக்கு ஃபாலோவர்ஸ் வரும், யூடியூப்லேயும் உங்களுக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் வருவாங்க. ரெண்டுலேயுமே வந்து நீங்கள் வந்து மணி ஏர்ன் பண்ணலாம். அதனால் ஷார்ட் மீடியா மட்டுமே போட்டு நீங்கள் வந்து சம்பாதிக்கிறது இதுதான். இதுதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க, லைக் பண்ணுங்கள். அப்புறம் ஏதாவது உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் கீழே கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே.